Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் மற்றொரு பாரிய மோசடி அம்பலம். பருத்தித்துறை கடற்கரையில் கரையொதுக்கியுள்ள சடலம். நாடளாவிய ரீதியில் நத்தார் பண்டிகையை வரவேற்க தயாராகும் மக்கள். தனியார் பஸ் டிப்பர் வாகனத்துடன் மோதி விபத்து, பலர் காயம். விகாரைக்காக அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணி பௌத்த தேரர் ஆதங்கம். இலங்கையின் அபாய பகுதிகள் தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல். கோட்டபாயவினால் ஏற்பட்டுள்ள சர்ச்சை அனுர அரசின் செயலால் அதிர்ச்சி. யாழில் 17 வயது மாணவன் உட்பட 10 பேர் அதிரடியாக கைது. காவல் நிலையத்தில் வெடித்த துப்பாக்கி, அதிகாரியொருவர் வைத்தியசாலையில். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதர பகுதியிலுள்ள பிரதீபா மண்டபத்திற்கு அருகிலுள்ள 2 ஏக்கர் 16 பர்ச்சஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் 50 லட்சத்திற்கு குத்தகைக்கு கொடுத்து 4600 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த காணி 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கினால் ஒரு மாதத்திற்கான நட்டம் 45,000 ரூபாவாகும். அத்தோடு சான்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் உள்ள வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக 68 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. ஆனால் புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவ சொய்சாபுர வீடமைப்பு திட்டத்தில் அரகல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் குறித்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்களை நட்டமாக பெற்றுக் கொண்டவர்களாவார். இவர்கள் மக்களின் பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதங்கள் தான் இவை. இந்த பாதிப்புகளை மக்கள் இன்று அனுபவிப்பதாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இன்பருட்டி கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கரை ஒதுக்கியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட குறித்த நபர் யார் என்பது இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சடலம் இந்தியா ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்று கடந்த 6ஆம் திகதி நடுக்கடலில் தவறி விழுந்து மாயமான கடற்தொழிலாளர் ஆரோக்கிய கிங் என்பவரது உடலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக தமிழ்நாடு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிறிஸ்தவ மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக நத்தார் பண்டிகை காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்று நள்ளிரவு இயேசுபாலன் பிறப்பினை கொண்டாட உலக வாழ் கிறிஸ்தவ மக்கள் தயாராகி வருகின்றனர். இதனை முன்னிட்டு பல பகுதிகளில் நத்தார் பண்டிகை குடில்கள், சவுக்கு மரக்கிளைகள், புத்தாடைகள், பட்டாசுகள், அலங்கார பொருட்கள் என்பவற்றை மக்கள் கொள்வனவு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைதியான முறையில் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் நத்தார் பண்டிகையை கொண்டாட தயாராகி வருகின்றனர். மட்டக்களப்பு நகருக்கு பெருமளவான மக்கள் வருகை தந்து நத்தார் பண்டிகைக்கான பொருட்கொள்வனவில் ஈடுபட்டு வருவதுடன் ஹெரோல் கீதங்கள் இசைக்கப்பட்டு மக்களை மகிழ்விக்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன்போது நாடு மிக விரைவில் மீண்டு வர பிரார்த்தனைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை ஹக்மனி வீதியில் கொட்கல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கவனக்குறைவாக செலுத்தப்பட்ட தனியார் பஸ் ஒன்று எதிர் திசையில் பயணித்த டிப்பர் வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் பஸ்ஸில் பயணித்த பலர் காயமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்தினை அடுத்து பஸ் சாரதி தப்பி சென்றுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஷவிகாரை காணி காகேசத்துறையில் உள்ள மக்களுக்கு சொந்தமானதாகும் என நாகதீபம் ரஜமகா விகாரையின் விகாராதிபதி நவதகல மதுமதேரர் தெரிவித்துள்ளார். தையிட்டி திஷவிகாரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தையிட்டியில் தற்போது அமைக்கப்பட்டிருக்கும் விகாரைக்கு அருகிலே உண்மையான திச விகாரை அமைத்துள்ளது. அது நாகதீபம் ரஜமா விகாரைக்கு சொந்தமானதாகும். யுத்தம் நடைபெற்ற காலத்தில் பொதுமக்களின் காணியை அடாவடியாக பிடித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாகும்.
யுத்த காலத்திலிருந்து இங்கு வாழ்ந்து வரும் எனக்குத்தான் இது தொடர்பில் நன்றாக தெரியும். பெரும்பான்மை மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. இது தொடர்பில் ஆராய்ந்து பார்த்து செயற்பட வேண்டும். இதற்கு மேலும் உரமூட்டுவதாக மகாநாயக்கர்கள் சட்டவிரோத திசவிகாரையின் தேரருக்கு வடக்கு மாகாண சங்கநாயக்க தேரர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர் பௌத்த தேரர் பதவிக்கு வந்து 10 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இந்த பதவி வழங்குவது பௌத்த மதத்திற்கு விரோதமானது. நாங்கள் நாகதீபம் ரஜமகா விகாரையில் 53 வருடங்களாக தமிழ் மக்களுடன் சாந்தி சமாதானத்துடன் வாழ்ந்து வருகின்றோம். இங்குள்ள தமிழ் சகோதரர்களுக்கு தெரியும், இங்கு புதிய தேரர்கள் வந்து மக்களின் காணிகளை அடாவடியாக பிடித்துக் கொண்டு விகாரைகளை அமைத்து வருகின்றனர். இதற்கு மகாநாயகர்களின் உதவியும் கிடைக்கின்றது. தமிழ் மக்களை சமாதானமாக வாழும் மக்களாகவே நான் பார்க்கின்றேன். அப்படி இல்லாவிட்டால் என்னால் இங்கு இவ்வளவு நாள் இருக்க முடியாது. அரசாங்கம் இது தொடர்பில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளுக்கான மண்சரிவு சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அந்த பகுதிகளில் நிலவும் அபாயம் இன்னும் குறையவில்லை என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது மழை வீழ்ச்சி குறைந்துள்ளதால் சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அதிகாரிகள் வந்து சம்பந்தப்பட்ட அபாய பகுதிகளை ஆய்வு செய்யும் வரை மக்கள் அந்த பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கும் வரை அபாய பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது பதுளை, கண்டி, நுவரெலியா, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல்கட்ட எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. பண்டிகை காலத்தில் நீர்நிலைகளை பயன்படுத்தும் போது பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு சமூக மருத்துவ நிபுணர் சமித ஸ்ரீதுங்க அறிவுறுத்தியுள்ளார். தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக நீர்நிலைகளின் தன்மை மற்றும் ஆழம் மாற்றமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய நாட்களில் நிலவும் அனர்த்த நிலைமையுடன் நீர்நிலைகளின் கட்டமைப்பு மாற்றமடைந்துள்ளது. அவற்றின் தரைப்பகுதி மற்றும் ஆழம் மாறுபட்டுள்ளது. எனவே இவ்வாறான இடங்களை பயன்படுத்தும் போது எப்போதும் அவதானமாக இருங்கள். உங்களுக்கு தெரியாத நீர்நிலைகளில் இறங்கி நீராடவோ அல்லது அதனை பயன்படுத்தவோ முன்னதாக அங்கிருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சில வேளைகளில் பழைய இடங்களாக இருந்தாலும் அனர்த்தங்களுக்கு பிறகு அவற்றின் ஆழம் அதிகரித்திருக்கக்கூடும். இதேவேளை பாடசாலை விடுமுறை மற்றும் பண்டிகை காலங்களை முன்னிட்டு வீதி விபத்துக்கள் மற்றும் ஏனைய விபத்துக்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுவதால் அது தொடர்பிலும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.
கடந்த சில வருடங்களின் தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் குறிப்பாக சாரதிகள், வாகனங்களில் பயணிப்பவர்கள் மற்றும் பாதசாரிகள் கவனயீனம் காரணமாகவே பெரும்பாலான வீதி விபத்துகள் ஏற்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனைவரும் தமது வாகனங்களை போக்குவரத்தில் ஈடுபடுத்துவதற்கு முன்னர் அவை சரியான இயக்க நிலையில் உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்துவது அவசியம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ அரச நியமனம் வழங்கிய 53,000 பட்டதாரிகளுக்கு தற்போதைய அரசாங்கம் அநீதி இழைப்பதாக இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் கணேசன் அனீரன் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளின் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்து ஆசிரியர் பணிபுரிந்து வருகின்ற பட்டதாரிகளது நிரந்தர ஆசிரியர் நியமனம் மறுக்கப்பட்டு ஏனைய திணைக்களங்களுக்கு மாற்றுவதற்கு கல்வி அமைச்சு ஏற்பாடு செய்து வருகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் கணேசன் அனீரன் தலைமையில் பட்டதாரிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் கணேசன் அனீரன், கடந்த 6 வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணிபுரிந்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த அரசாங்கத்தால் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை கடந்த வருடம் மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் கடந்த அரசாங்கம் பாடசாலையில் இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஒரு இணக்கப்பாடின் அடிப்படையில் ஒரு தீர்வை தர இருந்தது. இருப்பினும் ஆட்சி மாற்றத்தின் பிற்பாடு தற்போதைய அரசாங்கம் பாடசாலையில் இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்ற பட்டதாரிகளை நிரந்தர ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்க பல விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் பிரதமர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் அனைத்து வழக்குகளும் நிறைவேற்றுள்ளன. எனவே இவர்களை போட்டி பரீட்சை மூலம் உள்வாங்க அனைத்து ஏற்பாடும் இடம்பெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். யாழில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 17 வயது மாணவர் உள்ளிட்ட 10 பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்றதாக யாழ் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த 10 பேரும் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள், போதை மாத்திரைகள் மற்றும் கேரள கஞ்சா என்பன பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அம்பலாக்குடி காவல் நிலையத்தில் இன்று மதியம் துப்பாக்கி ஒன்று தவறுதலாக வெடித்ததில் ஒரு காவல் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த அதிகாரி பணிக்கு சமூகம் அளிக்க வந்த ஒரு கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்படுகின்றது. கான்ஸ்டபிள் பணிக்கு சமூகம் அளித்த பின்னர் தனது துப்பாக்கியை பரிசோதித்துக் கொண்டிருந்த போது திடீரென துப்பாக்கி வெடித்ததாக கூறப்படுகின்றது.
அதன்போது அவரது காலில் குண்டு பாய்ந்த நிலையில் உடனடியாக அவர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது நிலை மோசமாக இல்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.